வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் ஒரு கோடியில் மேம்படுத்தப்பட உள்ள புதிய திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார். அனைத்து நீதிமன்றங்களிலும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத அளவிற்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஒரு பைசாவாக வீழ்ச்சியடைந்துள்ளது. ஆதி திராவிட தொழில் முனைவோர் ஆயிரத்தி முன்னூற்றி மூன்று பேருக்கு நூற்றி அறுபது கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு கோடியில் அமையும் சிப்காட் தொழில் பூங்காவிற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரியது. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் ஐந்து நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆகியோர் மரியாதை செலுத்தினார். வீராணம் ஏரி முழு கொள்ளளவை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை கரூர் இடையிலான நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளச்சேரி முதல் பரங்கிமலை இடையே பறக்கும் ரயில் சேவை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளியில் விண்கலங்களை ஒன்றிணைக்கும் முக்கிய திட்டத்திற்கான ராக்கெட் ஏவுதல் வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி செயல்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. கோவையில் மெட்ரோ ரயில் திட்டம் ஆரம்ப கட்ட பணிகள் ஜனவரியில் தொடங்கப்படும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னை வேப்பேரி பெரியார் திடலில் அமைக்கப்பட்டுள்ள பெரியார் பகுத்தறிவு நூலகம் மற்றும் ஆய்வு மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கேரளா, பீகார், ஒடிசா, மணிப்பூர், மிசோரம் ஆகிய மாநிலங்களுக்கு புதிதாக ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் கூட்டம் இன்று மாலை நான்கு மணிக்கு டெல்லியில் பாஜக தலைவர் ஜே பி நட்டா அவர்களின் இல்லத்தில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று கிறிஸ்துமஸ் தினத்தன்று சென்னை புறநகர் ரயில்கள் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான அதிகாரப்பூர்வ அட்டவணையை ஐசிசி நேற்று வெளியிட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார். பவானிசாகர் அணையிலிருந்து இன்று முதல் தண்ணீர் திறக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கோவை மற்றும் மதுரைக்கான ஒருங்கிணைந்த மெட்ரோ ரயில் திட்டம் மத்திய அரசின் ஒப்புதலுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஒப்புதல் கிடைத்து மூன்று ஆண்டுகளில் மெட்ரோ ரயில் திட்டம் முடிக்கப்படும் என்றும் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் முடி காணிக்கை செலுத்தும் மையத்தில் வெந்நீர் வசதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு புதிய தொழில் முனைவோருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வரை நிதியுதவி வழங்கும் ஏழாவது பதிப்பிற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரில் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு சுரங்க வழி சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலையின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டத்தையொட்டி திருவள்ளுவர் புகைப்படத்துடன் அலங்கரிக்கப்பட்ட பேருந்து இயக்கத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்துள்ளார். அரசு தேர்வு விண்ணப்பங்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி என்ற தகவல் வெளியான நிலையில் பிரியங்கா காந்தி அவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அம்மா உணவக ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அம்மா உணவகம் புதுப்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சேலம் மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி, அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் பல்வேறு புதிய திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் நூறு கோடியில் கட்டப்பட்ட நானூறு வகுப்பறைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று நம் நாட்டில் செயல்பட்டு வரும் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் அனைத்து மாணவர்களின் கல்வி செலவினை அரசே முழுமையாக ஏற்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.